எல்லாருக்கும் வணக்கங்க. நெக்ஸ்ட்ஜென் யூடியூப் சேனலில் நான் தரக்கூடிய முதல் மாத பலன் இதுதானுங்க. நிறைய பேருக்கு பயனுள்ளதாகவும் நிறைய பேருடைய வாழ்க்கைக்கும் வாழ்வாதாரத்துக்கும் வழிகாட்டுதலாகவும் நிச்சயமாக என்னுடைய பதிவு இருக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. வரக்கூடிய ஆகஸ்ட் மாதத்தில் உங்களுடைய வாழ்க்கையிலையும் உங்களுடைய வாழ்வாதாரத்திலையும் எந்த மாதிரியான மாற்றங்களை இந்த பிரபஞ்சம் தரப்போகுதுன்றது பற்றி தானுங்க முழுமையாக ஆதாரப்பூர்வமாக வேதகால முறையில் துல்லியமாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அதிகாலை சுதர்சனர் கடவுள் அவதரித்த நட்சத்திரம் சொல்லக்கூடிய சித்திரை நட்சத்திரம் 4வது பாதம் துலா ராசி 186 டிகிரியில துலா ராசியில மேச லக்னத்தில் தானுங்க இந்த மாதம் பிறக்கப்படுது. செவ்வாவுடைய தசையில சந்திரனுடைய புத்தியில. ஜோதிடம் பார்க்கறது ரெண்டு விதம் இருக்குதுங்க. நம்மளுடைய சுய ஜாதகத்தை கொண்டு என்ன தசை இப்போ நடக்குது, என்ன புத்தி நடக்குது, தசை நடக்கிறாருன்னா அந்த தசைநாதன் எங்கே இருக்கிறாரு, புத்திநாதன் எங்கே இருக்கிறாரு, அதை கொண்டு சொல்லக்கூடியது நம்மளுடைய சுய ஜாதகத்துக்கு உண்டான பலன்கள். இன்னொரு விதம் கோச்சார பலன்கள். முதல்ல கோச்சாரம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிடுங்க. கோச்சாரம் அப்படின்னா கோள்கள் பிளஸ் சாரம். ஜோதிடம் அப்படின்னா மாட்டுக்கு பல்லு முக்கியம்னா மனுஷனுக்கு சொல்லு முக்கியம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஜோதிடத்துக்கு சாரம் முக்கியம். சாரம்னா நட்சத்திரம், சாரம் தான் சாஸ்திரம். சாரம் இல்லைன்னா சாஸ்திரம் கிடையாது. 9வது பாவகத்தில் குரு வந்துட்டாரு, கல்யாணம் நடந்துரும். 7வது பாவகத்தில் குரு வந்துட்டாரு, கல்யாணம் நடந்துரும். 9வது பாவகத்தில் வந்திருக்கிற குரு அல்லது 7வது பாவகத்தில் வந்திருக்கிற குரு அவர் எந்த சாரத்தில் வராரோ அதை கொண்டு தான் உங்களுக்கு பலன். ஒரு கிரகம் எந்த இடத்துல இருக்கிறாருன்றது முக்கியம் கிடையாது, அவர் எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாரு, அந்த நட்சத்திராதிபதிக்கும் அந்த கிரகத்துக்கும் என்ன கம்யூனிகேஷன், இதை கொண்டு சொல்லக்கூடியது தானுங்க முழுமையான பலனாக இருக்கும். ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி பிறக்கப்பட்டது. ஆகஸ்ட் மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் என்னன்றது தெரிஞ்சுக்கிடணும் இல்லை. லக்னம் மேச லக்னம் ஆகி போச்சு. லக்னத்துக்கு 3வது பாவகம்னு சொல்லக்கூடிய காலச்சக்கரத்துக்கு 3வது பாவகம் மிதுனம். மிதுனத்தில் சிவபெருமான் அவதரித்த நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் 4வது பாதம் 77 டிகிரியில குரு பகவான். குரு பகவானுக்கு பக்கத்துல மிருகசீரிச நட்சத்திரம் 4வது பாதம் இந்திர பகவான் அவதரித்த நட்சத்திரம் அது. மிருகசீரிச நட்சத்திரம் 4வது பாதத்துல 66 டிகிரியில சுக்கிர பகவான். தேவகுருவும் அசுர குருவும் ஒரே பாவகத்துல. காலச்சக்கரத்துக்கு 3வது பாவகம், காலச்சக்கரத்துக்கு 9வது பாவகத்தை பார்க்கிறார்.
விலைவாசின்றது கொஞ்சம் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கூடுதலாக தான் இருக்கும். கடகத்தில் புதன் சுக்கிரன், சூரிய பகவான் அப்படின்றவர் காலச்சக்கரத்துக்கு 5வது பாவகத்துக்கு அதிபதி, 4வது பாவகத்தில் குரு தர்ஷாமூர்த்தி அவதரிச்ச நட்சத்திரம்னு சொல்லுவாங்க பூச நட்சத்திரத்தை. பூச நட்சத்திரம் 4வது பாதம் 104 டிகிரியில சூரிய பகவானோட புதன் அதே பூச நட்சத்திரம் 4வது பாதம் 104 டிகிரியில சூரிய பகவானோட ரொம்ப நெருங்கி அஸ்தமனம் ஆயிட்டாரு புதன். அதன் பிறகு 5வது பாவகம், காலச்சக்கரத்துக்கு 5வது பாவகம் சிம்மத்துல கேது பகவான் மட்டும் தனிச்சை. பார்வதி அம்மன் அவதரிச்ச நட்சத்திரம்னு சொல்லுவாங்க பூரம் நட்சத்திரம் 4வது பாதம் 146 டிகிரியில கேது பகவான். காலச்சக்கரத்துக்கு 6வது பாவகத்துல, அதாவது கன்னி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல செவ்வாய் 151 டிகிரியில ஐயப்பன் கடவுள் அவதரிச்ச நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம் 2வது பாதத்துல செவ்வாய். காலச்சக்கரத்துக்கு 7வது பாவகம் துலாம், சித்திர நட்சத்திரம் 4வது பாதத்துல சந்திரன், சுதர்சனர் அவதரிச்ச நட்சத்திரம் 186 டிகிரியில. காலச்சக்கரத்துக்கு 11வது பாவகம் சொல்லக்கூடிய கும்பத்துல ராகு. இந்த மாதத்துல நிறைய பரிவர்த்தனைகள் உண்டு. குருவும் சுக்கிரனும் ஒரு பாவகத்தில் இருக்கிறது, புதனும் சூரியனும் ஒரு பாவகத்தில் இருக்கிறது. அதை விட முக்கியமான பரிவர்த்தனை என்னன்னா குரு பகவானுடைய சாரம் பூரட்டாதி நட்சத்திரம்னு சொல்லுவோம். அப்போ பூரட்டாதி நட்சத்திரம்ன்றது குபேரர் அவதரிச்ச நட்சத்திரம். அப்போ பூரட்டாதி நட்சத்திரம் 2வது பாதத்தில் 326 டிகிரியில ராகு, ராகு பகவானுடைய நட்சத்திரத்தில் குரு பகவான். அப்போ ராகுவும் குருவும் நட்சத்திர பரிவர்த்தனை செய்திருக்காங்க. மேஷ ராசிக்கு, மேஷத்துக்கு 12வது பாவகம், காலச்சக்கரத்துக்கு 12வது பாவகம். மீனத்துல சனி பகவான் வக்ரகதியில, சனி வக்ரகதியில. இந்த யூடியூப் சேனலில் நிறைய பேர் சனி வக்ர பயிற்சி பலன் போட்டிருக்காங்க, ரொம்ப அற்புதமாக இருக்குது, எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். சனி வக்ர பயிற்சி பலன் இன்னும் வேறு லெவலில் சொல்லலாம். சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும். சனி பகவான் மீனத்தில் 337 டிகிரியில் உத்திரட்டாதி நட்சத்திரம் காமதேனு கடவுள் அவதரித்த நட்சத்திரம் 2வது மாதத்தில் மீனத்தில் 337 டிகிரியில் சனி பகவான் இருக்கிறார். இதுதான் இந்த மாதத்துடைய கிரக அமைப்புகள். ஆகஸ்ட் மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளை கொண்டு தான் ஒவ்வொரு ராசிக்கும் மாத பலன்கள் மந்தமாக இருக்குமா, சிறப்பாக இருக்குமா, சாதகமாக இருக்குமா, பாதகமாக இருக்குமா, எல்லா விவரமும் இந்த மாத கிரகங்கள் வச்சு தான் சொல்கிறது, நம்ம தெரிஞ்சுக்கிறது. இதில் இன்னொரு விஷயமும் புரிஞ்சுக்கோங்க.
நம்ம மனசால் பார்த்தது பார்த்த நேரத்தில் செய்யணும் அப்படின்ற எண்ணங்கள் இருக்க தான் செய்யும். நினைச்ச தொழில் செய்யணும் அப்படின்ற ஆசை இருக்க தான் செய்யும். பட்டம் பார்த்து பயிர் செய்யின்னு சொன்னது, பட்டம் பார்த்து பயிர் செய்யின்னு சொன்ன வார்த்தை 3 மாதம் 6 மாதம் வளரக்கூடிய அந்த பயிருக்கு மட்டும் கிடையாது, நம்மளுடைய வாழ்க்கைக்கும் தான், நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்கும் தான். ஒரு தொழில் செய்யணும்னு நினைக்கிறீங்கன்னா முதல்ல அந்த தொழில் உங்களுக்கு செட் ஆகுமா ஆகாதா, ரெண்டாவது உங்கள் ஜாதக பிரகாரம் எப்போ செய்யணும் இல்லையா? திருமணம் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க, சந்தோஷம். திருமண யோகம் வந்திருக்கா வரலையான்றது முதல்ல பார்த்துக்கிடணும். அப்படி திருமண யோகம் எப்போ வருது அது வரைக்கும் வெயிட் பண்ணணும். இந்த மாதிரி ஜாதகம் பார்த்து செய்யக்கூடிய ஒரு செயல் நிச்சயமாக பாதகம் ஏற்படாது. சில பேர் இருக்க தான் செய்கிறாங்க. 4 ஜோசிகாரர்கிட்ட நான் ஜாதகம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணணுங்க, ஆசை 30 நாள் மோகம் 60 நாள்ன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஐயா, ஜோதிடம் பொய் இல்லை. ஜோதிடர்கள் கொஞ்சம் முன்ன பின்ன தொழில்முறை ஜோதிடர்கள் இருக்க தான் செய்கிறாங்க. அது அவங்களுடைய கர்மா. கடவுளுக்கு அடுத்தது இந்த ஜோதிடர்கள் எங்களுடைய வார்த்தை கேட்டு தான் எங்ககிட்ட வர்றவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அது சாதகமாக இருந்ததுன்னா அது எனக்கு புண்ணியமாகும். அது பாதகமாகி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய கர்மா அவங்களுடைய கர்மா எனக்கு வந்த மாதிரி. அப்படி தான் நான் நினைக்கிறேனுங்க, அப்படி தான் நான் நடந்துக்கிறேன். வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் எந்தெந்த தருணத்தில் எந்தெந்த செயல் செய்தால் சரியாக இருக்குன்ட்டு முழுமையாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். தயவு செய்து என்னுடைய காணொலியை முழுமையாக பார்க்குறதும் பார்க்காததும் உங்களுடைய சொந்த சௌகரியம். உங்களுடைய கருத்துக்கள் இந்த கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. சார் நீங்கள் ரொம்ப அதிகமாக பேசுகிறீங்க, குறைச்சிக்கோங்க, குறைச்சிக்கிறேனுங்க. இன்னும் கொஞ்சம் தெளிவாக எனக்கு சொல்லுங்கள், எனக்கு புரியல, இன்னும் தெளிவாக சொல்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேனுங்க. உங்களுடைய கருத்துக்கள் அப்படின்றது உண்மைக்கே எனக்கு ரொம்ப மிகவும் அதாவது விலை உயர்ந்ததாக நினைக்கிறேனுங்க. உங்களுடைய கருத்துக்கள் இந்த கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. இந்த பதிவு பார்த்து எங்கிட்ட ஜாதகம் நீங்கள் பார்க்கணுன்றதுக்காக சாமி சத்தியமாக அந்த பதிவை நான் கொடுக்கல. கடவுள் புண்ணியத்தில் ஒரு நாளைக்கு 3 கன்சல்டேஷன் 4 கன்சல்டேஷன் எனக்கு வந்துக்கிட்டு இருக்குதுங்க. ஆன்லைன் கன்சல்டேஷன் மட்டும்தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அது போதுமானது. ஏதாவது ஒரு வகையில் மற்றவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கோ வாழ்க்கைக்கோ ஒரு வழிகாட்டுதலாக இருக்கணுன்ற ஒரே நோக்கத்துக்காக தான் இந்த பதிவு இந்த சேனலை கொடுக்குறேனுங்க. இந்த சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைபர் பண்ணாமல் இருக்கிற நண்பர்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. ரெண்டாவது உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இதுக்கு மேற்கொண்டு உங்களுடைய ராசிக்குண்டான பலனை முழுமையாக, பிரமாதமாக, அருமையாக, அற்புதமாக, ஆதாரபூர்வமாக இந்த பதிவில் நான் சொல்கிறேனுங்க.
ஒவ்வொரு ராசிக்கும் ஏன் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு உண்டான அற்புதமான பலனை வரிசையாக இந்த மாத பலனில் நான் சொல்கிறேனுங்க. அடுத்த மாதம் 100% உங்களுடைய கருத்துக்களை சொல்லுவீங்க. ஐயா நீங்கள் சொன்ன மாதிரியே எனக்கு நடந்ததுங்க அப்படின்ற வார்த்தை நிச்சயமாக இருக்கும். அனுபவித்து சொல்லுங்க, ஆராய்ஞ்சி நான் சொல்கிறேன். ஒவ்வொரு ராசிக்கு எப்படி இருக்குன்ற விஷயத்தை அனுபவித்து நீங்கள் சொல்லுங்க, ஆராய்ஞ்சி இந்த பதிவில் நான் சொல்கிறேனுங்க. சரிங்களா? முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய ராசி துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான முழுமையான ஆகஸ்ட் மாத பலன் தானுங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆகஸ்ட் மாதம் எந்த நாளில் பிறக்கப்படுது, எந்த நட்சத்திரத்தில் பிறக்கப்படுது, எந்த லக்னத்தில் பிறக்கப்படுதுன்ற விவரம் இதுக்கு முன்னுக்கு நம்ம முழுமையாக நம்ம பார்த்தோம். துலா ராசியாதிபதி சுக்கிர பகவான் ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதி வரை துலா ராசிக்கு 9வது பாவகன் சொல்லக்கூடிய இடத்துல பிதிருஸ்தானத்துல குரு பகவானோட சேர்ந்து இந்திர பகவான் அவதரிச்ச நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய செவ்வாவுடைய நட்சத்திரம். செவ்வா அப்படின்றவர் துலா ராசிக்கு 7வது பாவகத்துக்கு அதிபதி, திருமணஸ்தானாதிபதி, குடும்பஸ்தானாதிபதி. அப்போ திருமணக்காரகன் சொல்லக்கூடிய சுக்கிரன் தனஸ்தானாதிபதி, குடும்பஸ்தானாதிபதி, திருமணஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாவுடைய சாரத்துல இருக்கிறதே சிறப்பு. அதுபோக அசுரகுருன்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் தேவகுருவோட சேர்ந்து இருக்கிறது சிறப்பு. குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசியை பார்க்கறது மிக மிக சிறப்பு. இதனால ஏற்படக்கூடிய பலன் என்ன அப்படின்னா திருமணத்தில் இருக்கிற தடைகள் நீங்கும். சார் நான் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்திருக்கேன் சார், 3வது பாதத்தம் அல்லது 4வது பாதத்தில் பிறந்திருக்கிறேனுங்க. சித்திரை நட்சத்திரம் அப்படின்றது சுதர்சனர் கடவுள் அவதரித்த நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. நீங்கள் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் சரி, இல்லை சுவாதி நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய கருடன் அவதரித்த நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் சரி, இல்லை விஷாகம் நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமான் அவதரித்த நட்சத்திரம் விஷாக நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்தவங்களாக இருந்தாலும் சரி, திருமணத்தில் இருக்கிற தடையை முழுமையாக சரிப்படுத்திக்கிறதுக்கு உண்டான பொன்னான நேரம் இந்த நேரம். நாகதோஷம் இருக்குது, தாரதோஷம் இருக்குது, புத்திர தோஷம் இருக்குது, எந்த தோஷம் இருந்தாலும் சரி, போகாத கோவில் குளம் இல்லை, பண்ணாத பரிகாரங்கள் கிடையாது. இது வரைக்கும் எனக்கு நல்லது நடக்கலை சாமி அப்படின்னா வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதிக்குள்ளார திருமணத்தில் இருக்கிற தடைகள் சரிப்படுத்திவிடும். சரிப்படுத்திக்கிறதுக்கு உண்டான நேரத்தை இந்த பிரபஞ்சம் கொடுக்குது. எப்பவுமே ஒரு செயல் செய்யணுன்ற எண்ணம் இருக்கணும். அந்த செயல் செய்தாதான் அதுக்கு நமக்கு பலன் வரும். நான் எதுவுமே செய்ய மாட்டேனுங்க, நேரம் சரியா இருந்தால் அதுவாக வந்து எல்லாம் சரியாகட்டும். அதாவது ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, அலற குழந்தைக்கு தான் பால் கிடைக்கும், அழாத குழந்தைக்கு பால் கிடைக்காது, அலற குழந்தைக்கு தான் பால் கிடைக்கும். எதிர்பார்ப்புகள் இருந்தால் மட்டும் போதாது, அதுக்கான எஃபெக்ட், அதுக்கான முயற்சி செய்தணும். அதுக்கான முயற்சி எடுக்கும் பொழுது தான் இந்த பிரபஞ்சம் நமக்கு சப்போர்ட் பண்ணும். திருமணத்தில் இருக்கிற தடைகளை நீங்கும். அதுபோக மறுமணத்தில் இருக்கக்கூடிய தடைகளையும் சரிப்படுத்திக்கிறதுக்கு உண்டான பொன்னான நேரம் ஆகஸ்ட் மாதத்தில் இந்த பிரபஞ்சம் தருது. அதுபோக ஒரு மனுஷனுக்கு மோசமான ஒரு மன அழுத்தம் என்னன்னா கடன் பிரச்சனை. ஆகஸ்ட் 16ஆம் தேதி லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் துளாராசியில பிறந்தவங்களுக்கு மட்டும்தான் சூரியன் லாபஸ்தானாதிபதி, வேற யாருக்குமே அந்த பிராப்தம் இல்லை. பார்த்துக்கிடுங்க. சூரியன் லாபஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடியவர் 16ஆம் தேதி ஆட்சி நிலையில வராரு. ரெண்டு நல்லது நடக்க போகுது. ஃபர்ஸ்ட்டு, கழுத்து பிடிக்கிற அளவுக்கு கடன் பிரச்சனை இருக்குது, பண பிரச்சனை இருக்குது, இருக்கலாமா இருக்க வேணாமான்ற மனநிலையில நான் இருந்துகிட்டு இருக்கிறேனுங்கன்னா இந்த தருணத்தில் கடன் பிரச்சனையிலிருந்து வெளியே வரத்துக்குண்டான தருணத்தை இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். மன அழுத்தம் நீக்கும். பொருளாதார ரீதியாக இருக்கிற சங்கடங்களை சரிப்படுத்துறதுக்கு உண்டான தருணத்தை இந்த பிரபஞ்சம் தரும். அது போக துளாராசியில பிறந்தவங்களுக்கு திருமணத்தில் இருக்கிற தடையை எப்படி சரிப்படுத்திக்கிறதுக்கு உண்டான நேரம் நான் சொன்னனோ அதே மாதிரி புத்திர பாக்கியத்தில் இருக்கிற தடைகளை சரிப்படுத்திக்கிறதுக்கான நேரமும் இந்த நேரம் தானுங்க. எந்த அடிப்படையிலன்னு கேட்டீங்கன்னா, துளாராசியில பிறந்தவங்களுக்கு அஞ்சாவது பாவகம் புத்திரஸ்தானம் அப்படின்னா கும்பம் சொல்லக்கூடிய இடம், சனி பகவானுடைய ஆதிக்கம். உங்களுடைய ராசிக்கு 11வது பாவகத்துக்கு வரக்கூடிய சூரியன் ஏழாவது பார்வையா உங்க ராசிக்கு ஐந்தாவது பாவகன் சொல்லக்கூடிய புத்திரஸ்தானத்தை பார்க்கிறார். ஏற்கனவே புத்திரகாரகன் சொல்லக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 9வது பாவகத்திலிருந்து 9வது பார்வையா உங்க ராசிக்கு 5வது பாவகன் சொல்லக்கூடிய அந்த புத்திரஸ்தானத்தை பார்க்கிறார். சூரியனுடைய பார்வை, கேது பகவானுடைய பார்வை, அதுபோக குரு பகவானுடைய பார்வை, இந்த அமைப்புகளெல்லாம் இருக்கிறதுனால புத்திரபாகியத்தில் இருக்கிற தடைகளும் நீங்கும். பார்க்காத வைத்தியம் இல்லை சாமி, போகாத கோவில் குளம் இல்லை, பண்ணாத பரிகாரம் இல்லை, இது வரைக்கும் நான் செலவழிச்ச காசெல்லாம் செம்பாய் போச்சு, இது வரைக்கும் பார்த்த வைத்தியமும் எங்களுக்கு பிரயோஜனம் இல்லாமல் போயிடுச்சு, கும்பிட்ட சாமியும் கல்லாயிடுச்சு அப்படின்னு சங்கடப்பட்டுக்கிட்டு இருந்தா துளாராசியில் பிறந்தவங்களுக்கு 16ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதிக்குள்ளார புத்திரபாகியத்தில் இருக்கிற சங்கடங்களை சரிப்படுத்திக்கிறதுக்கு உண்டான தருணத்தை இந்த பிரபஞ்சம் தரப்போகுது. அப்போது வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் அப்படின்றது துளாராசியில பிறந்தவங்களுக்கு அருமையான மாதமாக, அற்புதமான மாதமாக இருக்குன்றதுல மாற்று கருத்து இல்லை. ரெண்டு கூடிய கிரகம் 12வது பாவகத்தில், பொதுவாக செவ்வாய் வந்து 12வது பாவகத்தில் இருக்கிறது நல்லது தானுங்க. சனி பகவானோ செவ்வாவோ ராகு கேது இந்த மாதிரி கிரகங்கள் எல்லாம் 6, 8, 12 மறையும் போது தான் நல்ல பலன் கொடுக்கும். படித்த படிப்புக்குண்டான உத்தியோகம் கொடுக்கும், உழைப்புக்கு தகுந்த உயர்வை ஏற்படுத்தும். ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா துளாராசியில் பிறந்தவங்களுக்கு அற்புதமான மாதம் இல்லை, அருமையான மாதம். காற்றடிக்கும் போது தூற்றிக்கிடணும், வயசு இருக்கும்போது வாழ்ந்துக்கிடணும்னு சொல்லுவாங்க. இது உங்களுக்கான நேரம், உங்களுக்கான காலகட்டம். உழைப்புன்ற விதையை மட்டும் போடுங்க, வெற்றின்ற விருட்சம் நிச்சயமாக வந்து சேரும். துளாராசியில் பிறந்தவங்களுக்கு அற்புதமான தருணம் பார்த்துக்கிடுங்க. அதுபோக எல்லாருடைய எதிர்பார்ப்பு என்னன்னா, எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயம் என்னன்னு தெரிஞ்சுக்கணுன்ற ஆசை, எதிர்பார்ப்பு. அதுக்காகவே நம்ம ஜாதகம் எழுதி வைக்கிறோம். இன்னைக்கு எல்லாமே கம்ப்யூட்டர் காலமாகி போச்சுங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்காக எந்த பிரதிபலன் எதிர்பாராமல் ஒரு சாதக புத்தகத்தை எழுதி தரணுங்க, ஜாதக நோட்டு. இதில் இருக்கக்கூடிய சிறப்பு என்ன அப்படின்னா, ஒவ்வொரு தசைக்குண்டான பலன், ஒவ்வொரு புத்திக்குண்டான பலன், ஒவ்வொரு வயசுக்குண்டான பலன் முழுமையாக இந்த சாதகத்தில் இருக்கு. ஒவ்வொரு தருணத்திலையும் எந்த மாதிரியான மாற்றங்கள் வரும், எந்த மாதிரியான பலன்கள் வரும் அப்படின்றது அற்புதமாக இந்த ஜாதக நோட்டில் எழுதி கொடுக்குறதுங்க. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. முழுமையான ஆயுள் கால சாதகம் இது. ஆயுள் வரை இருக்கக்கூடிய பலன்களை அருமையாக படித்து தெரிஞ்சுக்கிற அளவுக்கு இந்த சாதக நோட்டு இருக்கும். தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. துளாராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் மனசார நம்புகிறேன். துளாராசியில் பிறந்தவங்களை மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.